இதற்காக எந்த சவுக்கில் தன்னை அடித்து கொண்டாரோ அதே சவுக்கில் தூக்கில் தொங்கு விடுவாரா என்ன? மெயின் ரோடு என்று தமிழக மக்களால் அன்போடு அழைக்கப்படும் பெருவாளர் ஜெயக்குமார் அவர்களின் புகழ் தமிழகமெங்கும் பரவி இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகம் குறித்து ஜெயக்குமார் நடத்திய போராட்டம் அனைவராலும் நகைச்சுவையாக மட்டுமே பார்க்கப்பட்டது. ஹலோ மிஸ்டர் விஜய், நீங்க ஒன்னும் துணிக்கடை விளம்பர பிரசுரம் கொடுக்கல. விஜயின் இந்த லெட்டரை கேவலமான எண்ணத்தின் சூழ்நிலை கருதிய ஆதாயம் என்று சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? வணக்கம், இது அச்சம் தவிர் அலசல். அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய விவகாரம் பத்திரிகை ஊடகங்கள், அதற்கு மேலான சமூக வலைத்தளங்கள், அரசியல் சந்தர்ப்பவாதிகள், தக்க நேரத்தில் எதிர்ப்புகளை பதிவு செய்து பலன் பெறுபவர்கள், வருந்தத்தக்க சூழ்நிலையின் போதும் அதை வாக்குகளாக சேகரிக்கும் கேவல நிலைதான் தற்போது நிலவிக் கொண்டிருக்கிறது. தமிழகத்தில் யாரும் கண்டிராத கொடுங்கோல் ஆட்சி நடந்து கொண்டிருப்பது போலவும், பொதுமக்கள் வாழவே வழி இல்லாத சூழ்நிலையில் பயந்து நடுங்கி அடிமைகளாக வாழ்வது போலவும், அவல நிலை சூழ்நிலையை கண்டு கொதித்தெழுந்து குறிப்பாக பெண்களுக்கு அரணாக விளங்குவது போல் சவுக்கை அடித்து கொண்டு காட்சி அமைத்த பாஜக அண்ணாமலையும், சிபாரிசை கேட்டு வந்த பெண்ணுக்கு புள்ள கொடுத்து விட்டு பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்காக போக்கத்த போராட்டம் நடத்திய அதிமுக ஜெயக்குமாரையும், பல்கலைக்கழக விவகாரத்தை சோகம் நிறைந்த இந்த சூழ்நிலையில் மாணவிகளிடம் அண்ணன் என்று கடிதம் கொண்டு வாக்கு சேகரிக்க முயற்சி செய்யும் வருங்கால முதல்வர் கனவில் இருக்கும் விஜய் ஆகிய மூன்று பேர்களை பற்றிய விமர்சனம்தான் இது. சவுக்கு சங்கர் கேள்விப்பட்டிருக்கிறேன், ஆனால் சவுக்கடி அண்ணாமலையை இப்போதுதான் பார்க்கிறேன். மதுரையில் பாஜக பொருளாதார பிரிவு மாநில தலைவர் ஒருவர் மீது போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கோவில்பட்டியில் பாஜக நிர்வாகி ஒருவர் இளம் பெண்ணை ஏமாற்றி உல்லாசம் அனுபவித்தது முதற்கொண்டு தமிழகம் மட்டுமல்லாது இந்தியா முழுவதும் பாஜக நிர்வாகிகள் பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டு அது நிரூபிக்கப்பட்டு பத்திரிகை ஊடகங்களிலும் வெளிவந்துள்ளது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லாத காரணத்தால், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத காரணத்தால் சவுக்கடித்து கொண்ட திருவாளர் அண்ணாமலை அவர்கள் இவர் கட்சிக்காரர்களே குற்ற செயலில் ஈடுபட்டுள்ளார்கள், இதற்காக எந்த சவுக்கில் தன்னை அடித்து கொண்டாரோ அதே சவுக்கில் தூக்கில் தொங்கு விடுவாரா என்ன? ராயபுரம் மண்ணின் மைந்தர், குத்துச்சண்டை வீரர், தமிழகத்தில் உள்ள அனைத்து மக்களாலும் மெயின் ரோடு என்று அன்போடு அழைக்கப்படும் அதிமுக ஜெயக்குமார் அவர்கள் பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கும், குறிப்பாக தமிழக அரசை கண்டித்து பெண்களுக்கு பாதுகாப்பு அரணாக விளங்குவது போல் போராட்டம் நடத்தியது போக்கத்த செயலாக அனைவராலும் கருதப்பட்டன. அதிமுக தரப்பில் எந்த போராட்டங்கள் நடத்தினாலும் குறிப்பாக பெண்கள் பாதுகாப்பு குறித்த போராட்டங்களில் தயவு செய்து ஜெயக்குமார் அவர்களை கலந்து கொள்ளாமல் தவிர்த்து விடுவது நல்லது. மெயின் ரோடு என்று தமிழக மக்களால் அன்போடு அழைக்கப்படும் பெருவாளர் ஜெயக்குமார் அவர்களின் புகழ் தமிழகமெங்கும் பரவி இருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகம் குறித்து ஜெயக்குமார் நடத்திய போராட்டம் அனைவராலும் நகைச்சுவையாக மட்டுமே பார்க்கப்பட்டது. சிபாரிசு கேட்டு வந்த பெண்ணுக்கு புல்ல கொடுத்து விட்டு பின்பு அதை கலைப்பதற்கு அந்த பெண்ணின் அம்மாவிடம் பேசிய, இது பண்ணிட்டு வாமா, இது பண்ணிடலாம், மெயின் ரோட்டுக்கு வாமா, இது பண்ணிடலாம் என்று பேசியவரை தமிழகம் மட்டுமல்ல உலகமே மறந்திருக்காது. பெண்களுக்கு எதிரான குற்றங்களுக்கு போராட்டம் நடத்த அதிமுகவிலிருந்து யார் வேண்டுமானாலும் வந்திருக்கலாம். ஆனால் பெண்ணை ஏமாற்றி வாழ்க்கையை கெடுத்த ஒருவர் பெண்ணின் பாதுகாப்பிற்கு போராடுவது எந்த விதத்தில் நியாயம் என்று மக்களின் பிரதான கேள்வியாக இருக்கிறது. விஜய் அவர்களுடைய லெட்டர் ட்வீட். அன்பு தங்கைகளே, கல்வி வளாகம் முதற்கொண்டு ஒவ்வொரு நாளும் தமிழகத்தில் தாய்மார்கள், எனதருமை தங்கைகள், பெண் குழந்தைகள் என அனைத்து தரப்பு பெண்களுக்கும் எதிராக நடக்கும் சமூக அவலங்கள், சட்டம் ஒழுங்கு சீர்கேடு அவலங்கள், பாலியல் குற்றங்கள் என்று பல்வேறு வன்கொடுமைகளை கண்டு உங்கள் அண்ணனாக மன அழுத்தத்திற்கும் வேதனைக்கும் ஆளாகிறேன் அப்படின்னு ஒரு லெட்டரை ட்விட்டர்ல போட்டுவிட்டு அதுல கடைசியா பாருங்க, பாதுகாப்பான தமிழகத்தை படைத்தே தீர்வோம், அதற்கான உத்தரவாதத்தை நாம் அனைவரும் இணைந்து விரைவில் சாத்தியப்படுத்துவோம் அப்படின்னு அவரே கைப்பட எழுதி ட்விட்டர்ல போட்டிருக்காரு. இதுல கடைசியா சொன்னதுதான் ஒரு ட்விஸ்ட். ஒரு பெண்ணுக்கு நடந்த அவலம், அந்த அவலத்தை இழைத்தவன் தண்டிக்கப்பட்டு கைது செய்யப்பட்டு இருக்கான். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கான வருத்தம் தெரிவிக்காமல் இந்த வருந்தத்தக்க சூழ்நிலையை பயன்படுத்தி வாக்கு சேகரிக்க முயற்சி செய்யும் விஜயின் இந்த லெட்டரை கேவலமான எண்ணத்தின் சூழ்நிலை கருதிய ஆதாயம் என்று சொல்லாமல் வேறு என்ன சொல்ல முடியும்? ரசிகர்களை ஒன்று கேட்கிறேன், அதான் உங்க தலைவர் லெட்டரை ட்விட்டர்ல போட்டு விட்டாரே, அது உலகம் முழுவதும் இருக்கிற தங்கைகளை போய் சேர்ந்திருக்கும் அல்லவா? அப்புறம் எதுக்கு சம்பவம் நடந்த குறிப்பிட்ட இடத்தில் விஜய் எழுதிய லெட்டரை நகல் எடுத்து அதை கொடுக்கணும்? கலவரம் வரணும், அதை வச்சு அரசியல் பண்ணணும், இதான உங்க நோக்கம். அப்புறம் விஜய் சொல்றாரு, அமைதியா அறவழியில் துண்டு பிரசுரம் செய்தவர்களை கைது செய்ததை வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்காரு விஜய். ஹலோ மிஸ்டர் விஜய், நீங்க ஒன்னும் துணிக்கடை விளம்பர பிரசுரம் கொடுக்கல. ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது சம்பந்தமா ஒரு பெண் புகார் கொடுத்திருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில ஒருவன் கைது செய்யப்பட்டிருக்கான். இந்த சூழ்நிலையில இது சம்பந்தமான துண்டு பிரசுரம் பல்வேறு விதமான பிரச்சனைகளை மாணவர்கள் மத்தியில எழுப்பும் என்று உங்களுக்கு தெரியாதா? நீங்க கொடுக்கிற பிரசுரம் அந்த சூழ்நிலையில போராட்டம், வன்முறை என்றும் மாற வாய்ப்பு இருக்கிறது. அதனால் தான் துண்டு பிரசுரம் கொடுக்க காவல்துறை தடை செய்தது. இப்படி சவுக்கடி அண்ணாமலை, மெயின் ரோடு ஜெயக்குமார், அன்பு தங்கைகளுக்கான ஒரே அண்ணன் நடிகர் விஜய், இப்படி மூன்று பேரும் அரசியல் ஆதாயம் தேடியே அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை கையாண்டனர் என்பதில் என் கருத்தில் எதுவும் மாற்றமில்லை. இந்த காணொலியை பார்ப்பவர்களுக்கு உடனே ஒன்று தோன்றியிருக்கும், பெண்களுக்கு குரல் கொடுப்பது தவறா, ஏன் இந்த வீண் விமர்சனம் என்று உங்கள் மனதில் தோன்றலாம். அதற்கான பதில் இதோ. நீங்கள் ஒன்றை சற்று உற்று கவனிக்க வேண்டும். அண்ணாமலை, ஜெயக்குமார், நடிகர் விஜய் இந்த மூன்று பேரும் அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தில் பெண்களுக்கு எதிராக நடக்கும் அநீதிகளுக்காக பேசும் இவர்கள் ஆளுங்கட்சியை மட்டுமே குறிவைத்து பேசினார்கள். அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில் அந்த பெண்ணுக்கு நேர்ந்த அவல நிலைக்கு காரணமான பாலியல் குற்ற செயலில் ஈடுபட்ட ஞானசேகரனை பற்றி இந்த மூன்று பேரும் பேசவில்லை என்பதே நீங்கள் உற்று கவனிக்க வேண்டும். குற்ற செயலில் ஈடுபட்டவனை கைது செய்ய வேண்டும், கை கால்களை முறிக்க வேண்டும், கடுமையான தண்டனை கொடுக்க வேண்டும் என்று வாதிட்டால் மக்களுக்காக குரல் கொடுக்கிறார்கள் என்று சொல்லலாம். அதற்காக அரசை குறை கூறுவது, அரசை பழித்து பேசுவது, அரசுதான் இது போன்ற பாலியல் குற்றங்களை செய்ய தூண்டுவது என்பது போல இவர்களுடைய குற்றச்சாட்டு முற்றிலும் நியாயமற்றது. பாதிக்கப்பட்ட பெண் புகார் கொடுத்த மறுநாளே குற்றவாளி ஞானசேகரன் கைது செய்யப்பட்டான். வழுக்கி விழுந்து கை கால்கள் முறிந்தன. ஒருவேளை குற்றவாளி யார் என்று தெரிந்தும் இந்த நாள் வரையிலும் கைது செய்யப்படாமல் இருந்திருந்தால் அரசை குறை கூறலாம், போராட்டம் நடத்தலாம். அரசின் செயல்பாடு, காவல்துறையின் நடவடிக்கை சரிவர இருக்கும் போது அதை குறை சொல்லி அரசியல் நாடக அரங்கேற்றம் செய்வது கண்டிப்பாக விமர்சனத்துக்குரியதாக தான் இருக்க முடியும். கடுமையான சட்டம் கொண்டு செயல்படும் அரபு நாடுகளில் கூட தவறுகள் நடப்பதுண்டு.
கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் அனைவர் மனதையும் உலுக்கியது. அதில் குற்றவாளிகள் அனைவருக்கும் சரியான தண்டனை கிடைத்ததா? தவறுகளுக்கான தண்டனை கொடுக்கப்படாமல் இருந்திருந்தால் அது அரசின் அலட்சியமாக கருதப்படும். ஆக மேலே குறிப்பிட்ட சவுக்கு, மெயின் ரோடு, தங்கைகளுக்கான அண்ணன் இவர்கள் மூன்று பேரும் அரங்கேற்றியது முழுவதும் அரசியல் ஆதாயமே. நன்றி. மற்றும் ஒரு அலசல் நிகழ்வில் சந்திக்கிறேன்.